வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட கிராமங்களில் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. திருவள்ளூர் செப்டம்பர் பதினேழு. திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் கடம்பத்தூர் தெற்கு ஒன்றியம் விஸ்வநாத குப்பம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நூற்று எட்டு சமுதாயத்திற்கு இட ஒதுக்கீடு பெற்று தந்த தியாகிகளுக்கு நினைவு அஞ்சலி தெற்கு ஒன்றிய செயலாளர் சு சத்யநாராயணன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் விடையூர் சே கேசவன், ஒன்றிய விவசாய அணி தலைவர் வெள்ளரெட்டி, முதுகூர் we Kandeepan மற்றும் கட்சி நிர்வாகிகள் P Balakrishnan, M K Senthilnathan, Murugesan, Ramachandran, Udayaprakash, Lokesh Vasanampattu, N Janani, Perumal Sekar, Mahendran ஆகியோர் கலந்து கொண்டு விஸ்வநாத குப்பம், முதுகூர், வாசனம்பட்டு, ஏகாமந்தாங்கல் ஆகிய கிராமங்களில் சென்று தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. AgniPuratchi செய்திக்காக திருவள்ளுவர் மாவட்ட செய்தியாளர் குமார்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.